Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் டாக்டர் காந்தராஜ் அவர்கள். வணக்கம் ஐயா. தேமுதிகவை பொறுத்த வரைக்கும் தனக்குன்னு ஒரு அடையாளத்தை உண்டு பண்ணணுங்கிற ஒரு நோக்கத்தோட கள்ளக்குறிச்சியில ஒரு பாலம் கட்டுறதுக்கான ஒரு போராட்டத்துக்கு கலந்துக்கிறோம்னு சொல்லி கள்ளக்குறிச்சி முழுக்கவும் போஸ்டர் அடிச்சு ஒட்டப்பட்ட பிறகு கூட பிரேமலதா அவர்கள் வந்துட்டு அந்த போராட்டத்துக்கு வரலைங்க. இது வந்து எந்த விதத்துல பார்க்கலாங்க? தேர்தலுக்காக தான் ஒரு பேரம் பேசணும், மற்ற கட்சிகள் தங்கிட்ட வந்து பேரம் பேசணுங்கிறதுக்காக தன்னோட நிலைப்பாடை காட்டிக்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு முயற்சியில ஈடுபடுறாங்களா?
இது இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில் மோடி வந்து தமிழ்நாட்டுக்கு வந்தபோது விஜயகாந்த் என்னுடைய அருமையான நண்பர், ரொம்ப நெருங்கிய நண்பர்லாம் ஒரு இதெல்லாம் சொல்லிட்டு வருத்த வருத்தம் தெரிவிக்கிறேன்னு சொன்னார். அதை அப்போவே என்ன சொன்னாங்கன்னா, ஜெயலலிதா இறந்தபோது சசிகலா தலையை தடவிட்டு போனார். சசிகலாவுடைய கதி அதுக்கப்புறம் என்னாச்சுன்னு உலகத்துக்கே தெரியும். ஏறத்தாழ பிரேமலதா தலையை தடவி இருக்கிறாரு. அப்புறம் அந்த அம்மா ஜாக்கிரதையாக தான் இருக்கணும். அரசியலுக்கு வர்றேன்னு அது அவங்க நினச்சாங்கன்னா, அரசியலில் தீவிரமாக இறங்கணும்னு அவங்க பிளான் பண்ணாங்கன்னா மோடி அதை அனுமதிப்பாராங்கிறது பார்க்கணும். அவர் அனுமதிக்கலைன்னா ச சசிகலா கதி தான் அவங்களுக்கு. அதனால் அவங்க விஜயகாந்தனுடைய மரணத்தை வச்சு எப்படியாவது த தன்னுடைய எதிர்காலத்தை சர்வைவல், அதாவது உயிரோடு இருப்பதற்காக எதெல்லாம் செய்ய முடியுமோ அதை செஞ்சுக்கிட்டு வர்றாங்க. அவங்களுக்கு அனுதாபலம் வீசுதாங்கிறது ஒரு கேள்விக்குறி. அப்படி இருக்கும்போது பார்க்கணும் என்ன வராங்கன்னு பார்க்கணும். அது மீடியாக்கள்லாம் இல்லைன்னாக்கா பிரேமலதாவை யார் பார்க்க போகிறா? எந்த செய்தி பத்திரிகைகளும் அவங்க பேரையே காணுமே, எதுலேயுமே இல்லையே. அவங்க உயிரோடு இருந்த காலத்திலேயே விஜயகாந்தனுடைய பேர் மறந்து போயிடுச்சு. இறந்த பிறந்தாலும் நமக்கு ஞாபகமே வரும். இறப்புக்கு முன்னாடி அவர் மருத்துவமனையில் ப பல வருஷம் படுத்திருந்தார். எத்தனை பேர் அதை செய்தி போட்டீங்க? விஜயகாந்த் உடல்நிலை ஏதாவது போட்டிங்களா? ஒன்றுமே இல்லையே. இறந்தப்புறம் கொடுக்குறீங்க. அது எவ்வளோ காலத்துக்கு ஓடுன்னு பார்க்கணும். செய்திகளுடைய வறட்சி தான் வந்து விஜயகாந்த் கொடுக்கப்பட்ட விளம்பரம்னு என்ன ம மனசில் படுது. வேறு செய்திகள் இருந்தால் விஜயகாந்தை யாரும் பேசக்கூட மாட்டீங்க. செய்தி வறட்சி இருக்குது, அதனால தான் இந்த மாதிரி விஜயகாந்த் வச்சுக்கிட்டு நீங்கள் பேசிக்கிட்டு இருக்காரு. டிஜிட்டல் மீடியாவை தவிர வேறு யாரும் அவரை பற்றி பேசுகிறேன்?
அப்ப தேமுதிகவோட எதிர்கால நிலை என்னவா இருக்குங்க? வேற ஏதாவது ஒரு கட்சியுடன் கூட்டணி வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்களா?
இப்போ பிரேமலதா அவர் பின்னணியில் எத்தனை பேர் இருக்காங்கங்கிறத அந்த மாதிரி நிரூபிக்கணும், ஏதாவது காட்டணும். அதுக்கு செலவாகும். அந்த செலவு அந்த பொண்ணு அந்த அம்மா பண்ணுறாங்கன்னாக்கா கட்சியை கொஞ்சம் இன்றைக்கி யார் வந்து இலவசத்துக்கு வேலை செய்த தொண்டர்கள் இருந்ததெல்லாம் ஒரு காலம். இன்றைக்கி அந்த காலமெல்லாம் மாறி போச்சு. உன் கட்சியில் நான் வந்து சேர்ந்தால் எனக்கு என்ன லாபம்? அப்போ தான் கட்சிக்கே வர்றாங்க, இல்லாட்டி யாரும் வர்றதில்லை. அந்த காலத்துலலாம் ஒரு க திமுகலாம் ஆரம்பித்த போது சணல் கயிறை வச்சுக்கிட்டு தோரணம் கட்டுறதுக்கு தொண்டர்கள் வந்து தானே சொந்த காசில் டீ குடிச்சிட்டு தோரணம் கட்டி விடிய விடிய மா மரத்துலலாம் ஏறி கட்டுற காலம் ஒன்று இருந்தது. இன்றைக்கி கட்சி எப்படி நடக்குது? ஒரு கான்ட்ராக்டர்கிட்ட சொல்லிட்டாக்கா ஒரு குட்டி யானையில் வந்து எந்தெந்த இடத்துல கம்ப கொடி நாட்டுன்னா அந்த இடத்தெல்லாம் சொல்லிட்டு போனால் அங்கே கொடியை நட்டுறாங்க, அந்த இடத்துல தோரணம் கட்டிடுறாங்க, மேடை எந்த சைஸில் போடணுங்கிறாங்க, யாரை கூட்டிகிட்டு வரணும், எத்தனை ஆயிரம் பேர் வேணுங்கிறாங்க. அதெல்லாம் அமௌண்ட்டு கொடுத்துட்டீங்கன்னா க க கல்யாண கான்ட்ராக்டர் மாதிரி பொதுக்கூட்ட கான்ட்ராக்டர்ஸ் வந்துட்டாங்க. கொடுத்துட்டா அவங்க முடிச்சிடுறாங்க. எந்த இடத்துல கை தட்டணுங்கிறத கூட அவங்க சொல்லி கொடுத்துட்டோம்னா அந்த இடத்துல கரெக்டாக கை தட்டி போட்டு போயிடுறாங்க. அந்த அளவுக்கு இன்றைக்கி கான்ட்ராக்டர்ஸ் வந்துட்டாங்க. அப்படி இருக்கும்போது அந்த கான்ட்ராக்டரை கூட்ட வர்ற சக்தி பிரேமலதாவுக்கு இருந்ததுன்னா கொஞ்ச நாளைக்கு அவங்க வந்து கட்சியை நடத்திக்கிட்டு இருக்கலாம். கான்ட்ராக்டர் மூலமாக ஒரு கட்சியை வளர்த்திட முடியாது. அப்படி இருந்தால் அந்த கான்ட்ராக்டரே தலைவர் ஆகிடுவார். கூட்டிகிட்டு வர்ற ஆளுக்கு தலைவராக தெரியாது. ஏன் வாங்க மாட்டாங்கன்னா மக்கள் ஏற்றுக்க மாட்டாங்க. மக்கள் அவரை ஏற்றுக்குவாங்களா என்னங்கிறது வந்து பெரிய கேள்விக்குறி. என்னுடைய பதிவுகள் வந்து பல லட்சக்கணக்கில் போயிருக்கு. நான் விஜயகாந்தை விமர்சித்து தான் பேசணும், விஜயகாந்தை ஆதரித்து நான் பேசலை. அதில் ஒரு பதிவுகளை மாத்திரம் நான் பார்த்தேன், பத்து லட்சம் பேர் பார்த்துருக்காங்க. அந்த பத்து லட்சம் பேரில் பத்தாயிரம் பேர் என்னுடைய கருத்துக்களை ஆதரித்து கொடுத்தாங்க. என்னுடைய கருத்தை விமர்சித்து எதிர்த்து எழுதுனது ஆயிரம் பேர். பத்துக்கு ஒன்றுங்கிற பகுதி அளவில் தான் விஜயகாந்தனுடைய பத்து பேர் எதிர்த்து விஜயகாந்தை ஒரு பொருட்டாகவே மதிக்கலை. ஒரு ஆயிரம் பேர் தான், ஒரு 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 பத்துக்கு ஒன்று தான் விஜயகாந்துக்கு கொஞ்சம் ஆதரவாக இருக்கிற மாதிரி என்னுடைய பதிவுகள் வந்து எனக்கு எனக்கு இவ்வளோ பெரிய விளம்பரம் கிடைச்சதுக்கே காரணம் தான் விஜயகாந்தை விமர்சிச்சது தான். இந்த ஒரு ஆள் தாண்டா ஒழுங்காக பேசுகிறாங்கிற மாதிரி நினைக்கிறதுனால தான் என்னமோ தெரில, அது இருபது முப்பது லட்சத்துக்கு மேலே போயிருக்குது என்னுடைய பதிவுகள். நானே பார்த்து ஆச்சரியப்பட்டேன், இவ்வளோ பேர் பார்த்துருக்காங்களே. அது காரணம் வந்து விஜயகாந்தனுடைய வேறு பக்கத்தை நான் சொன்னது தான் ரீசன். ஆக மக்களுடைய ஆதரவு அவருக்கு இருந்ததுன்னா என்னை தாக்கித்தான் அந்த பத்து லட்சம் கருத்துக்களும் வந்திருக்கணும். அது என்னை ஆதரித்து வந்த கருத்துக்கள் பெருசாக இருக்குது. அப்படி இருக்கும்போது அவருடைய மக்கள் செல்வாக்கு என்னங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கலாம். இல்லாத ஒரு தலைவரை நீங்கள் தூக்கி விட பார்க்குறீங்க. சோ ஒரு வசனம் எழுதியிருப்பார், புதைக்கப்பட்டவர் புத்துயிர் பெற்றார், புத்துயிர் பெற்றவர் புதுவாழ்வு பெற முயல்கிறார். புதைக்கப்பட்ட விஜயகாந்தனுடைய பேரை வச்சுக்கிட்டு பிரேமலதா புத்துயிர் பெற பா புத்துயிர் பெற பார்க்குறாங்க. அந்த புத்துயிரோட புதுவாழ்வு பெறறதுக்கு இதெல்லாம் அந்த அனுதாபத்தை வச்சு பெறலாம்னு நினைக்கிறாங்க. வெற்றி பெற்றால் வாழ்த்துக்கள், அவ்வளோதான்.
இந்த தேமுதிகவிலே இன்னொரு ஒரு கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவரோட விஜயகாந்தோட மரணத்திற்கு ஊர் மக்கள் அத்தனை பேர் வந்துட்டு அஞ்சலி செலுத்த வந்தாங்க. ஏதேதோ மாவட்டங்கள்லாம் இருந்து கூட அவர் மீது இருக்கக்கூடிய ஒரு பற்றின் காரணமா அவரோட கல்லறைக்கு வந்து அஞ்சலி செலுத்திட்டு இருந்தாங்க. இப்படிப்பட்ட இந்த நிலைப்பாடை வைத்து தேமுதிக எதிர்கால நாடாளுமன்ற தேர்தல்கள்ல தனக்குன்னு ஒரு அனுதாப ஓட்டையாவது அங்க பெற முடியுமா அப்படிங்கிற விஷயத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
கல்லறைக்கு வர்றதை வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து அது ஓட்டா மாறும்னு நீங்கள் சொல்றீங்கன்னா அது உங்களுடைய நம்பிக்கை.
அது அந்த அவருடைய கல்லறை இருக்கிற இடம் வந்து கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டும் கோயம்பேடு காய்கறி மார்க்கெட்டும் இருக்கிற இடத்துல வெளியூர் வியாபாரிகள் எல்லாரும் அங்கே வந்து எல்லாருமே வந்து கூடுற இடம். இங்கே தான்ப்பா விஜயகாந்த் கல்லறை இருக்குது அப்படியா அப்படின்னு வந்து எட்டி பார்த்துட்டு போகிற கூட்டம் பெரிய கூட்டம் இருக்குது. அதை வச்சுக்கிட்டு அதெல்லாம் ஓட்டா மாறுனீங்கன்னு நினச்சிங்கன்னா பாருங்கள், அது உண்மையாக ஓட்டா மாறிச்சுன்னா நல்லா தான் இருக்கும். அந்த நம்பிக்கையில் தான் அந்த அம்மா இருக்கிறாங்க. பார்ப்போம் என்ன ஆகுது பார்ப்போம்.
முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் அந்த ஏடிஎம்கே ஒரு கூட்டத்துல வந்து ஒரு கருத்தை பகிர்ந்திருக்காருங்க. மோடி தான் அடுத்து வரக்கூடிய தேர்தல்லையும் நம்ம நாட்டோட பிரதமரா இருக்க போறாருன்னு சொல்லி இந்த பிஜேபிக்கு சாதகமா சில கருத்துரைகளை சொல்லியிருக்காருங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இல்லாட்டி போனால் அவர் வீட்டில் ரெய்டு வந்துடும்ல. அவர் என்னவா இருக்கிறாரு? அவர் என்ன ஒரு கட்சி நடத்துகிறாரா? அவர் யாரோ ஒருத்தர் சொன்னாங்க, தொண்டர்களுக்கு பயன் பக்கமே இருக்காங்க, தொண்டர்கள் இருந்தாலே ஒரு பக்கத்தில் இருப்பாங்க. அவரே ஏதோ ஒரு சர்வைவலுக்காக ஏதோ பண்ணிகிட்டு இருக்காரு. பன்னீர்செல்வத்து மேலே ஒரு பாராட்டு என்னன்னாக்கா, அவருடைய அவருக்கும் அவருடைய ஆதரவாளர்களாக இருந்தவர்களுக்கும் வந்து ரெய்டு நடக்கவே இல்லை. அந்த பாதுகாப்பு அவர் கொடுத்துருக்காரு. அதே சமயத்தில் பழனிசாமி என்னதான் போய் மோடிக்கு இது பக்கத்திலே நின்று எல்லா காலில் கையில் எல்லாம் விழுந்தாலும் கூட அவருடைய ஆதரவாளர் இருந்த தங்கமணி, வேலுமணி, உதயகுமார் போன்ற ஒரு வீடுகள்லாம் ரெய்டு நடந்துருச்சு. ஆனால் பன்னீர்செல்வம் எவ்வளோ புத்திசாலி பாருங்க, ஒரு பதவியில் இல்லை, அவர் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு எந்த ரெய்டும் நடக்கலை. அந்த வகையில் அவருடைய தோழர்களை அவர் காப்பாற்றிருக்கார். அது ஒன்று தான் பன்னீர்செல்வத்தினுடைய சாதனை. இதை சொ இதை சொல்லலைன்னா இந்த நேரத்தில் அதை சொல்லலைன்னா ஏதாவது வம்பு வரலாம், ஏதாவது ஆபத்து வந்துட போ போகுதுங்கிறது. இந்த பன்னீர்செல்வம் பழனிசாமி ரெண்டு பேர்த்துடைய கூட இருக்கிற எல்லாத்துக்கும் ஒரே ஒரு லட்சியம் தான் இருக்குது, வீட்டில் ரெய்டு வரக்கூடாது, ஆபத்து வரக்கூடாது. அது ஒன்றுக்கு தான் அவங்க வந்து அந்த ஒரு காரணத்துக்காகத்தான் அவங்க வந்து கட்சிங்கிற பேரில் ஏதோ ஒரு கூட்டத்தை வச்சுட்டு ரெண்டு பேரும் சமாளிச்சுட்டு உட்காந்துக்கிறாங்க. ரெய்டு வ இவங்க பக்கத்தில் இருந்தால் நமக்கு ரெய்டு வராதுங்கிற காரணத்தினால தான் அவர் கூட ஒரு பத்து பதினஞ்சு பேராவது இருக்கிறாங்க ரெண்டு பேர்த்து கூட. இல்லாட்டி போனால் அதிமுகங்கிறது காணாமல் போய் ரொம்ப காலம் ஆச்சு. அப்படி ஒரு கட்சி இல்லவே இல்லை.
இன்றைய சிறப்பு நேர்காணலில் பலதரப்பட்ட அரசியல் விமர்சனங்களை பற்றி மருத்துவர் ஐயா மூலம் தெரிந்து கொண்டோம். மற்றுமொரு இதே போல ஒரு சிறந்த ஒரு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி.